ஜனவரி 4ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். சங்கீதம் 6 வசனம் 1. கர்த்தாவே, உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும் என்பதே. கடிந்து கொள்ளுதல் என்பது வார்த்தைகளினால் தவறு செய்கிறவர்களை திரும்பவும் ஒழுங்குபடுத்த பேசப்படும் வார்த்தைகளை கடிந்து கொள்ளுதல். அதே போல தண்டித்தல் என்பதும் செய்த குற்றத்தை திரும்ப செய்யாதபடி திருத்தும்படியாக சரீரத்தில் லேசான வலியை உண்டாக்கும் செயலே தண்டித்தல். இங்கே ஒன்றை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், தண்டித்தல் என்பது வேறு, தண்டனை என்பது வேறு. தண்டனை என்பது செய்த குற்றத்திற்கான இறுதி நியாய தீர்ப்பு. நியாய தீர்ப்பை பெற்று தண்டனை பெறுகிறவர்கள் அதன் பின் மனம் திரும்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் தண்டிக்கப்படுகிறவர்கள் மனம் திரும்ப வழியுண்டு. தண்டிக்கப்படுகிற யாவரும் மனம் திரும்புவதற்காகவே தண்டிக்கப்படுகிறார்கள். யார் அதிகமாக நேசிக்கிறார்களோ அவர்களே கடிந்து கொள்வார்கள். சற்று பெரிய குற்றம் செய்ய கண்டால் தண்டிக்கப்படுவார்கள். ஆகவேதான் எபிரேயர் 12:7 தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ என்று வேதம் கூறுகிறது. தகப்பனுடைய சிட்சையில் கடிந்து கொள்ளுதலும் தண்டித்தலும் இருக்கும். உலக பிரகாரமாக சில நேரங்களில் பெரியவர்கள் தங்கள் கோபத்தில் சிறியவர்களை வார்த்தைகளினால் கடிந்து கொள்ளும்போது தங்கள் கட்டுப்பாட்டை இழந்து மிகுதியான சொற்களை உதிர்த்து விடுவார்கள். அதில் சில நேரங்களில் சாப வார்த்தைகளும் சேர்ந்துவிடும். அதே போல தண்டிக்கும் போது கோபத்தில் தண்டித்தால் சரீர சேதாரம் மிகுதியாகலாம் அல்லது உயிர் சேதமும் நேர்ந்து விடலாம். நம் தேவனோ மிகுந்த தயவுள்ளவர். நிச்சயமாக மனிதர்களைப் போல முன்கோபத்தினால் கடிந்து கொள்வதும் இல்லை, தண்டிப்பதும் இல்லை. ஆகவேதான் தாவீது மற்றொரு இடத்தில் சங்கீதம் 118:18 கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்புக் கொடுக்கவில்லை என்று கூறுகிறார். ஆமேன், அல்லேலூயா.